ஃப்ரெண்ட்ஸ், இந்த தக்காளி சாதத்தை பாருங்களா, பார்க்கவே எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் காலையிலே ஸ்கூல் போகிற பிள்ளைங்களுக்கு 10 நிமிஷத்தில் செஞ்சு கொடுத்தலாம். டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நம்ம இன்றைக்கி சூப்பரான சிம்பிளான தக்காளி சாதம் செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? Hi friends, welcome to Kerala சமையல். கேரளா சமையலில் நம்ம thakkali Sadam செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். சாதம் வடிக்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பார்த்தீங்களா. இப்போது நான் ஜீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன். 2 கப்பு எடுத்திருக்கேன். 250 கிராம் கப்பில் 2 கப்பு ஜீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன். இப்போ கொதிக்கிற தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி உள்ளே சேர்த்துக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி தண்ணி சேர்த்துட்டு கை வச்சு கழுவுற மாதிரி இந்த மாதிரி கரண்டியோ இல்லை ஸ்பூனோ வச்சு இந்த மாதிரி கலக்கி கொடுத்துக்கோங்க. அப்போ அரிசி எந்த அளவுக்கு நல்லா கலர் மாறுது பார்த்தீங்களா. இப்போ அரிசியில் இருக்கிற டார்ச்செல்லாம் போயிடும். நமக்கு சாதம் வடிக்கும் போது உதிரி உதிரியாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி நீங்கள் கரண்டி வச்சு கழுவினோடனே பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா கலர் மாதிரி வந்துருக்கு பார்த்தீங்களா. இப்போ இந்த தண்ணியை வடிகட்டிட்டு ஒரு 2 டைம் நல்லா நார்மல் வாட்டரில் ஒரு 2 வாட்டி நல்லா அரிசியை கழுவிட்டு தண்ணியை வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ கழுவி எடுத்துன்னு வந்திருக்கோம்ல, அரிசியை தண்ணியில் சேர்த்துக்கோங்க. அரிசியை சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே 1.5 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. நீங்கள் இப்போவே உப்பு சேர்த்து வடிக்கும் போது சாதத்தில் நல்லா உப்பு பிடிச்சிருக்கோம். 1.5 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா கரண்டி வச்சு கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி சாதம் முக்கால் பாகம் நல்லா வேக வச்சுக்கோங்க. இப்போ பாருங்க நம்ம சாதம் எந்த அளவுக்கு நல்லா முக்கால் பாகம் நல்லா வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா. எங்கே பாருங்க எந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்க. முக்கால் பாகம் வெந்துட்டுனா இந்த மாதிரி எடுத்துட்டு முக்கால் பாகம் வெந்திருக்கணும், கால்வாசி வேகாத இருக்கணும். இது மாதிரி தான் இருக்கணும். இப்படி இந்த மாதிரி இருந்தால் தான் நம்ம சாதம் கிளறும் போது உதிரி உதிரியாக இருக்கும். நீங்கள் எந்த சாதம் பண்ணாலும் இந்த மாதிரி தான் வடிக்கணும். அப்போ தான் நல்லா உதிரி உதிரியாக இருக்கும், பார்க்கறதுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். சாதம் முக்கால் பாகம் நல்லா வெந்துடுச்சு. சாதத்தை வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க நம்ம வடிச்சு எடுத்த சாதம் எந்த அளவுக்கு நல்லா உதிரி உதிரியாக இருக்குது பார்த்தீங்களா. இப்போ ஒரு 10 நிமிஷத்துக்கு மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ இரும்பு கடாயை அடுப்பு வச்சுக்கோங்க. 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எக்ஸ்ட்ராவே எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தக்காளி சாதம் டேஸ்ட் நல்லாயிருக்கும், சேர்த்து கொடுத்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. 2 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. அது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. உளுத்தம்பருப்பும் கடலைப்பருப்பும் சேர்த்துட்டு ஒரு பொன்னிறமாக இருக்கும் ஒரு 10 நிமிஷம் நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள் நம்ம சேர்த்த கடலைப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் நல்லா வறுந்து வந்திருக்கு. இப்போ 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்து கொடுத்துட்டு 10 பல்லு பூண்டை ஒன்றும் பாதியமாக தட்டி வச்சிருக்கேன், புள்ள சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 2 செகண்ட் நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம சேர்த்து எண்ணெயிலே பூண்டை வதக்கும் போது நல்லா வாசனை வரும், வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்க பூண்டு சேர்த்து ஒரு 5 நிமிஷம் நல்லா வந்து வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் மீடியம் சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி வச்சிருக்க புள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. அது கூடவே ஒரு 5 பச்சை மிளகாயை கட் பண்ணி வச்சிருக்க புள்ள சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு அனுசரித்து பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு வெங்காயம் வதங்கிறதுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு வெங்காயம் ஒரு 10 நிமிஷத்துக்கு வதக்கிக்கோங்க. பாருங்க, வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்திருக்கு. இந்த அளவுக்கு வதங்கினாவே போதும். 2 டேபிள் ஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் கலருக்காக தான் சேர்த்துக்கிறேன், காரத்துக்கு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். சேர்த்து கொடுத்துக்கோங்க. அது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. அது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் சிக்கன் மசாலா சேர்த்துக்கோங்க. சிக்கன் மசாலா சேர்த்து பண்ணும்போது டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும். சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 2 செகண்டு மசாலா பச்சை வாடை போகிறதுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்த எண்ணெயிலேயே மசாலா நல்லா பச்சை வாடை போகிறது நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் பழுத்த 6 தக்காளியை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ உள்ள சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்துட்டு தக்காளி நல்லா சாஃப்டாக நல்லா வதங்கி வர மாதிரி கிரேவி பார்த்து நல்லா தக்காளியை வதக்கிக்கோங்க. தக்காளி வதங்கும் போது தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. தண்ணி சேர்க்காததுனால அடி பிடிக்கும். நீங்கள் இடையில இடையில திறந்து நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இப்போ மூடி போட்டு மூடி தக்காளி நல்லா சாஃப்டாக வேக வச்சுக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம தக்காளி எந்த அளவுக்கு நல்லா வெந்து கிரேவி வந்துருக்கு பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்கல. தக்காளியில் இருந்த தண்ணியே நல்லா கிரேவி பார்த்து நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ நம்ம ஏற்கனவே வடிச்சு எடுத்து வச்சுருக்கோம்ல, சாதத்தை உள்ள சேர்த்துக்கோங்க. சாதத்தை சேர்த்து கொடுத்துட்டு நல்லா மசாலாவோட நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, சாதம் தக்காளி சாதம் நல்லா கிண்டி கொடுத்து எந்த அளவுக்கு பார்க்கவே எவ்வளோ ஒரு கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலையும் மல்லித்தழையும் கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ சேர்த்துக்கோங்க. வாசனை நல்லா சூப்பராக இருக்கும். சேர்த்துட்டு சாதத்தோடு நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்துட்டு வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட தக்காளி சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் ஸ்கூல் போகிற பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுத்தா 10 நிமிஷத்தில் சட்டுன்னு ரெடி ஆகிடும். டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் இது கூட தொட்டுக்க உருளைக்கிழங்கு, வத்தல், அப்பளம் இந்த மாதிரி பொரிச்சு கொடுத்தீங்கன்னா அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டு உங்கள் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கேரளா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.